Welcome to Mister Sulfikar YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எது சம்மந்தமாக பேச போகிறோம்னு சொன்னால், எஸ்டிபிஐன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமியை சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருந்தார். ஒரு பெரிய கூட்டம் கூடிச்சு. அந்த மாநாடு நடைபெற்ற நாளிலிருந்து அவருடைய அலப்பறை வந்து தாங்க முடியலை. இவர்களுடைய தேர்தல் நிலைப்பாடு சரியா? எடப்பாடி பழனிசாமியை வந்து சிறுபான்மையினுடைய பாதுகாவலனாக இவர்கள் ப்ரொமோட் பண்ணுறாங்களே, இது சரியான வழிமுறையா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாக இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் குறிப்பாக சிறுபான்மை முஸ்லீம்கள் வந்து ஒரு தரப்பாக ஒன்றா சேர்ந்து ஒரே கூட்டணியை வந்து ஜெயிக்க வைப்பாங்க. அந்த வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் முஸ்லீம்களுடைய வாக்குகள் எங்கேயுமே சிதறாமல் சிந்தாமல் வந்து திமுகவினுடைய கூட்டணிக்கு வாக்களித்தோம். அதனுடைய விளைவு முப்பத்தொம்போது தொகுதியிலையும் வந்து முப்பத்தெட்டு தொகுதியிலையும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெற்றது. ஒரு தொகுதியில் தேனி தொகுதியில் வந்து தோல்வியடைந்தது. அந்த தேனி தொகுதியில் அதிமுக சார்பாக வெற்றி பெற்ற ஓ பி ரவீந்திரநாத் பாஜகவோடு இணைந்து கொண்டு பாஜக கொண்டு வந்த அத்தனை ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்த அத்தனை மக்கள் விரோத சட்டங்களை வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றினதை நம்ம பார்த்தோம். ஸோ அதே மாதிரி ஒரு சூழல் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாகணும் அப்படிங்கிறதான் நம்ம முன்னிலையில் இருக்கக்கூடிய பெரிய கேள்வி. இந்த நேரத்தில் எஸ்டிபின்னு சொல்லக்கூடிய கட்சி கடந்த இரண்டு மாதம் ஒரு மாதத்திற்கு முன்பாக ஜனவரி மாதம் மதுரையில் வந்து ஒரு மிகப்பெரிய மாநாடை வந்து நடத்தினாங்க. மிக பிரம்மாண்டமான கூட்டம். எ எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டத்தில் வந்திருந்தார். ஸோ அந்த நாளில் இருந்து ஏதோ எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மை சமூகத்தினுடைய பாதுகாவலர் போன்று ஒரு பிம்பத்தை வந்து இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது நீ சரிதானா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய sdpi சகோதரர்களுடைய மனம் புண்படுபடி இருந்துச்சுன்னா இறைவனுக்காக பொறுத்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் உங்களை காயப்படுத்தணும்னோ அல்லது உங்களுடைய முடிவு தப்பறுன்னு சொல்லி உங்களை அடையாளப்படுத்தணும் என்பதோ எங்களுடைய நோக்கமல்ல. மாறாக பொது பொதுவாக இருக்கக்கூடிய மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் போட போகிறோம். குறிப்பாக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அணிந்திருக்கக்கூடிய ஒரு காவி கோவணத்தை வந்து நீங்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு கழுவி துவைச்சாலும் அது பச்சையாக மாறாது. முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னால் நீங்கள் எப்படி கடந்த ஒரு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாக மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பாக கூட sdpi வந்து திமுக கூட்டணியில் வரக்கூடிய சூழல் தான் இருக்கிறது. திமுக பங்கு பெறக்கூடிய திமுக கூட்டணியினுடைய நிகழ்வுகளில் பெரும்பாலும் இந்தியா கூட்டணியினுடைய சார்பாக நடைபெற்ற மணிப்பூர் சம்பந்தப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்காத ஒரு கட்சியாக இருந்தால் கூட அந்த கோரிக்கை நியாயமானது என்ற அடிப்படையில் வந்து sdpi சகோதரர்கள் வந்து அந்த கூட்டங்களில் கலந்து கொண்டாங்க. கன்னியாகுமரியில் கூட நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வந்து என்னோடு sdpi சேர்ந்த நிர்வாகிகள் வந்து கலந்து கொண்டாங்க. அந்த அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இந்தியா கூட்டணியில் வரணும் அப்படிங்கிற நோக்கம் வந்து எஸ்டிபிஐக்கு இருந்தது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக பாஜகவுடனான கூட்டணியை வந்து முழு முறிக்கிறார். எதுக்காகன்னு சொன்னால் ஏதோ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய அநீதியை பாஜக செய்து, சிஏஏ என்ஆர்சி போன்ற சட்டங்களை கொண்டு வந்து பாஜக வந்து முஸ்லீம்களை வந்து கொடுமைப்படுத்துது, அல்லது வந்து புல்டோசர் வச்சு பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுது, முஸ்லீம்களுடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது, அவர்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படுகிறது, அதனால் வந்து பாஜக கூட நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய கூட்டணியை முறித்துக் கொள்கிறோம், பாஜக ஒரு மதவாத கட்சி, இனி இந்த பாஜக அந்த தேசத்தை ஆளக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த நோக்கத்தினுடைய அடிப்படையிலையும் பாஜகவுடனான கூட்டணியை வந்து அதிமுக முறித்து கொள்ளவில்லை. மாறாக அவருடைய தலைவரை பற்றி ஏதோ தப்பாக பேசிட்டாங்க, அண்ணாமலை மா மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்றணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய கோரிக்கையாக வருது. நாளைக்கே பாஜகவில் வேற ஒரு மாநில தலைவர் வந்து edappadi பழனிசாமியை சோப்பு போட்டாருன்னு சொன்னால் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டணியிலேருந்து பிரிஞ்சாங்க. கூட்டணியிலேருந்து பிரிஞ்ச இது நாள் வரையிலும் ஒரு இடத்துல கூட பாஜகவை அவர்கள் விமர்சனம் செய்யலை. பாஜகவினுடைய மதவாத அரசியலை அவர்கள் விமர்சனம் செய்யலை. மாறாக என்ன பண்ணுறாங்கன்னா, எஸ்டிபியினுடைய கூட்டணியில் வந்து நின்று நாங்கள் தான் மத சார்பற்ற கட்சி, திமுக மத சார்புடைய கட்சி, திமுக சிறுபான்மை சமூகத்தை ஏமாத்துது, திமுக முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிட்டாரு. அந்த மத சார்பின்மை பாதுகாப்பு மாநாட்டில் கூட பாஜகவுக்கு எதிராக ஒரு வார்த்தை பேசலை. நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும், சமகால அரசியலில் மிகப்பெரிய அளவிற்கு பச்சோந்தித்தனத்தை காமிச்ச நபர் யாருன்னா edappadi பழனிசாமி தான். அவர் வந்து சசிகலா கூட இருந்தார். அதுக்கப்புறம் அந்த அம்மாவை காலை வாரி விட்டார். அதுக்கப்புறம் ஓபிஎஸ் கூட சேர்ந்து அவருடைய காலையும் வாரினார். அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து தினகரன் கூட சேர்ந்து அவருடைய காலை வாரினார். கடைசியில் இப்போ பாஜக கூட இருந்து பாஜகக்குள்ளேருந்து வெளியே வந்துட்டு கடைசியில் இப்போ தன்னுடைய வாக்கு வங்கிக்காக, வாக்கு அரசியலுக்காக muslim சமூகத்தினுடைய நண்பர் மாதிரி பேசுகிறாரு. சிஏஏ சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கே அதிமுக தான் காரணமாக இருந்து, அது சம்பந்தமாக edappadi பழனிசாமி தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய முதல்வராக இருக்கும்போது கேட்கும்போது கத்தனை கத்தல் நம்ம எல்லாமே பார்த்தோம். யாருங்க பாதிக்கப்படுகிறா, இந்த சிஏஏ சட்டத்தால் யார் பாதிக்கப்படுறா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசின edappadi பழனிசாமி இன்றைக்கி ஆட்சி அதிகாரங்களை விட்டதுக்கப்புறம் வந்து muslim சமூகத்துக்கு ஆதரவாக பேசுகிறாரு. இதில் ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுது. என்னன்னு சொன்னால், edappadi பழனிசாமி எப்போல்லாம் ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, தன்னிடம் மக்கள் செல்வாக்கு இல்லை, அதாவது ஆட்சி அதிகாரம் இல்லைன்னா அப்போந்தான் இவருக்கு வந்து என்ன பண்ணுதுன்னா இஸ்லாமிய சமூகத்தின் மீதான அக்கறை வருகிறது. அப்போ நமக்கு என்ன பண்ணுறோம், என்ன சொல்கிறோன்னா, edappadi பழனிசாமி தொடர்ந்து muslim சமூகத்துக்கு ஆதரவாகவும் muslim சமூகத்தின் மீது அக்கறையும் அவர் காட்டணும்னு சொன்னால் அவருக்கு ஆட்சி இருக்கக்கூடாது, அதிகாரம் இருக்கக்கூடாது, எலெக்ஷனில் வந்து அவருக்கு வாக்களிக்கக்கூடாது, அவர் எதிர்கட்சியாகவே இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் எம்எல்ஏ போஸ்டிங் கூட இல்லைன்னா இன்னும் அதிகமாக வந்து அவருக்கு muslim சமூகத்தின் மேலே அக்கறை வரும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நம் பார்வை. ஏன்னா அவர் கடந்த காலங்கள் அப்படி தான் இருக்குது. ஓகேவா? இப்போது இந்த இடத்துல sdpi வந்து பெரிய அளவில் இவர்களை ப்ரொமோட் பண்ணுறாங்க. நாம் என்ன கேட்குறோன்னா, இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய நலனுக்காக muslim சமூகத்தினுடைய எத்தனையோ கோரிக்கைகள் நிறைவேற்றி வருது.
சிறைவாசிகள் விடுதலையிலிருந்து மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, பிசி முஸ்லீம் கேட்டகரியில் வரக்கூடிய இப்போ புதிதாக இஸ்லாத்தை ஏற்று வரக்கூடியவர்களை பிசி முஸ்லீம் கேட்டகரியில் கொண்டு வரது, இது மாதிரி பல கோரிக்கைகள் வந்து நிறைவேறி வருது. இதில் வந்து sdpi இந்த கிரெடிட்டை எடுத்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னு சொன்னால் sdpi வந்து இதே மாதிரி பொதுக்களங்கள்லாம் இஸ்லாமிய சமூகத்துக்காக போராடக்கூடியவர்கள் தான். sdpi இந்த கிரெடிட்டை எடுத்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது எங்களுக்கு பேர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போராடவும் இல்லை. நாம் வந்து இது எங்களுடைய கடமையாக செய்கிறோம். அதில் யாருக்கு பேர் கிடைச்சாலும் எங்களுக்கு அது மிகப்பெரிய பிரச்சனை இல்லை. சமுதாயத்துக்கும் சமூகத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாவே தெரியும். நீங்களோ நானோ மாற்றி பொய்யான பிரச்சாரம் செய்வதனால எந்த விதமான மாறுதல்களும் ஏற்பட போவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் edappadi பழனிசாமியை இந்த கிரெடிட்டில் கொண்டு வர்றது, இந்த சமூகம் இன்றைக்கி இந்த மாதிரி திட்டங்கள் நிறைவேறுவதற்கு edappadi பழனிசாமி காரணங்கிறது மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குவது மிகப்பெரிய அபத்தமான அரசியல். அதை வந்து sdpi சகோதரர்கள் வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மாநாடை நீங்கள் நடத்தின உடனே அந்த மாநாட்டுக்கு பிறகு தான் எல்லாமே கொண்டு வராங்க, எல்லாமே செய்கிறாங்க அப்படின்னு கிடையாது. ஏற்கனவே வந்து திட்டமிட்டபடி பல்வேறு கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தி பல நேரங்களில் கோரிக்கை வைத்து அது சம்பந்தமாக ஆய்வு செய்து அந்த ஆய்வினுடைய முடிவின் அடிப்படையில் தான் பல நல்ல விஷயங்கள் வந்து சம் முஸ்லீம் சமூகத்துக்கு கரெக்டாக நடக்குது. நேற்று கூட சிறுபான்மை சமூகம் சம்பந்தப்பட்ட ஒரு சில அறிவிப்புகளை வந்து முதல்வர் அவர்கள் அறிவித்தார்கள். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, நேற்றைக்கு சாயங்காலம் முதல்வர் அறிவிக்க போகிறாருன்னு சொல்லி நேற்றைக்கு காலையிலே தெரிஞ்சுக்கிட்டு அது சம்மந்தமாக ஒரு ஃபேஸ்புக்கில் அறிக்கை வெளியிட்டுட்டு அந்த தகவல் வந்த உடனே நாங்கள் கொடுத்த அறிக்கையினுடைய அடிப்படையில் முதல்வர் இந்த வேலையை செஞ்சார்னு சொல்கிறீங்க. எவ்வளோ பெரிய அபத்த அபட்டமான அரசியல் தெரியுமா? ஒரு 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 சட்டம் கொண்டு வரதோ அல்லது ஒரு சட்டம் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு இதை சொல்கிறதுக்கோ அது சம்மந்தமாக ஆய்வு நடத்தணும், கோரிக்கையை வரணும், சம்மந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வந்து ஆலோசனை செய்யணும், அது சம்மந்தமாக ஆய்வு செய்யணும், இதில் என்னென்ன பாசிபிலிட்டி இருக்குது, நல்லது எது கெட்டது எதுன்னு யோசிக்கணும். இதுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு மூணு மாதம் டைமாக ஆகும். நீங்கள் காலையில் ஒரு அறிவிப்பை செய் ஒரு ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்க முகநூல் வழியாக, அது கூட நேரில் கொண்டு போய் ஒரு மனுவாக கூட கொடுத்துருந்தா கூட பிரச்சனை இல்லை. முகநூலில் ஒரு அறிக்கை மட்டும் வருது. சாயங்காலம் முதல்வர் வந்து அதே வந்து பேசுகிறார். பேசின உடனே பார்த்தீங்களா நாங்கள் தான் இதெல்லாம் செய்கிறோம்னு சொல்லிட்டு உச்சி இது தம்பட்டம் அடித்து கொண்டுருக்கீங்க. இது வந்து ரொம்ப மோசமான அரசியல். இதையெல்லாம் நம்ம வந்து எஸ்டிபிகிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் அதிமுக கூட கூட்டணி வச்சதை நம்ம தவறு சொல்லலை. ஏன்னு சொன்னால் எல்லா அரசியல் கட்சிக்கும் வந்து ஒரு கூட்டணி வேணும், தேர்தலில் நிற்கணும், அது நிலைப்பாடாக இருக்கும். திமுக கூட்டணியில் ஆல்ரெடி மா மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது, முஸ்லீம் லீக் இருக்குது. மீதம் கூடுதலாக நீங்கள் வந்தால் உங்களுக்கு வாக்கு சீட்டு கொடுக்க கொடுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. அதில் வந்து நீங்கள் எடப்பா அதிமுகவோட ஒரு கூட்டணி வச்சுருக்கிறீங்க, அதுக்காக நீங்கள் அரசியல் செய்கிறீங்க, அது மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த இடத்துல edappadiயை வந்து புனிதராக காட்டுவதற்கு நீங்கள் முயற்சி செய்வது மிகப்பெரிய கேவலமான அரசியல். ஏன்னா அந்த ஆள் என்னென்ன அயோக்கியத்தனங்களை இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக செஞ்சான் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்க்கணும். அது அதே போல் நீங்கள் அரசியல் செய்யுங்க, அரசியல் செய்ய வேண்டாம்னு சொல்லலை. நீங்கள் செய்யக்கூடிய அரசியல் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்துமானால், அதன் மூலமாக உங்களுக்கு பயன் ஏற்படுமேயானால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அந்த அரசியலை செய்யுங்க. ஆனால் அதே நேரத்தில் எவனோ ஒருத்தன் இவ்வளோ நாள் வரையில் முஸ்லீம் சமூகத்தை காட்டி கொடுத்தா ஒரு பச்சோந்தி அரசியல்வாதியை அவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அரசியல் பலமாக அமையும்னு சொன்னால் அந்த அரசியலை நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் பேசக்கூடிய இடத்துல எல்லாம் சொல்கிறீங்க, திமுகவுடைய தலைவர் துரோகி, m.k.stalin துரோகி, திமுகவுக்கு முஸ்லீம்களுக்கு துரோகம் செய்தது, தொண்ணூத்தெட்டு கலவரம் அது இதுன்னு சொல்கிறீங்க. நான் கேட்குறேன், ஒரு பதினோரு மாதத்துக்கு முன்பாக இப்போ கடந்த வருடம் இஃப்தார் நிகழ்ச்சியில் திமுக சார்பாக நடைபெற்ற இஃப்தார் நிகழ்வில் உங்களுடைய மாநில தலைவர் sdpi கட்சி கலந்து கொண்டதா இல்லையா? அப்போ அன்னைக்கு கலந்து கொண்டு கஞ்சி வாங்கி குடிச்சிங்களா இல்லையா? அப்புறம் அந்த நேரத்தில் தெரியலையா அது உங்களுக்கு துரோகின்னு சொல்லி? அந்த நேரத்தில் தெரியலையா உங்களுக்கு? அப்போ இப்போ தங்களுடைய அரசியலுக்காக நீங்கள் திமுகவை துரோகின்னு சொல்லி கூட்டி சொல்லிட்டு திமுகவை துரோகி கட்சி, முஸ்லீம்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லி பிம்பத்தை கட்டமைச்சு அதன் மூலமாக யாரை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்கன்னா மகா கடைந்தெடுத்த ஒரு அயோக்கியனை வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க. இதனால் உங்களுக்கு என்ன லாபம்னு கேட்குறோம். நீங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய சீட்டு, அந்த சீட்டை வாங்கிட்டு பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சா கூட பிரச்சனை இல்லை, அதுக்கும் வாய்ப்பில்லாத சூழல் இருக்கும்போது நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இப்படி தான் பயங்கரமாக பில்டப் பண்ணீங்க எங்கள் மத்திய சென்னையில். அப்படி நாங்கள் ஜெயிச்சிட போகிறோம், அதை போகிறோம், இதை போகிறோம், கடைசியில் நாலாவது இடம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து பாளையங்கோட்டை தொகுதியில் நின்னீங்க, அங்கேயும் இதே மாதிரி தான் பில்டப் பில்டப் காமிக்கிறதுல உங்களை வந்து தெலுங்கு பட டைரக்டரை விடவும் பயங்கரமான ஆட்களாக நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்க. ரொம்ப மோசமான அரசியல் சூழல் உங்களுடையது. அதே மாதிரி பேசும்போதெல்லாம் சொல்கிறது, நாங்கள் தேசிய கட்சி, நாங்கள் தேசிய கட்சி. தேசிய கட்சி என்ன பண்ணணும்? தேசிய கட்சி என்ன பண்ணால் தேசிய அளவில் ஒரு கூட்டணியை உருவாக்கணும். தமிழ்நாடை தவிர வேறு எங்கேயாவது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா? தமிழ்நாட்டில் கூட தம் தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி போட்டு வரக்கூடிய பாதை, அதை பின்பற்றி நீங்கள் வாரதுனால ஓரளவுக்கு சமுதாய களத்தில் நிற்கிறீங்க. கேரளாவில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள், கர்நாடகாவில் தனிமைப்படுத்தப்படுறீங்க, ஆந்திராவில் தனிமைப்படுத்தப்படுறீங்க. ஆ இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் தேசிய கட்சி தேசிய கட்சின்னு சொன்னால் தேசிய அளவில் ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டியதானே? இப்போ இந்தியா கூட்டணியில் அவர்கள் அழைக்கலன்னா என்ன, அந்த இந்தியா கூட்டணியில் சேருவதற்கான முயற்சி செய்ய வேண்டியதானே? தமிழ்நாட்டில் உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா கூட இன்னும் இன்னொரு மாநிலத்தில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமே. இப்போது உதாரணமாக வந்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சி வந்து இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்குது. இந்தியா கூட்டணியில் தமிழ்நாட்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குமானா வாய்ப்பே கிடையாது. கேரளாவில் கிடைக்குமானா வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லலாம். ஆனால் அவர்களுக்கு மற்ற மாநிலங்களில் வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் தேசிய கட்சின்னு சொல்லக்கூடியவர்கள் தேசிய அளவில் ஒரு கூட்டணியில் அந்த மாதிரி போய் இணைஞ்சு முயற்சி செய்து இணைந்து அதன் மூலமாக உங்களை வந்து இது பண்ணி ஏதாவது ஒன்றோ ரெண்டோ மாநிலத்தில் கூட உங்க நீங்கள் பெரும்பான்மையாக, இப்போ கேரளாவில் பெரும்பான்மையாக இருக்கிறீங்கன்னா கேரளா, கர்நாடகாவில் பெரும்பான்மையாக இருக்கிறீங்கன்னா கர்நாடகா, இந்த மாதிரிப்பட்ட மாநிலங்களில் உங்களுடைய இதை வந்து நீங்கள் இது பண்ணலாம். சரி, தமிழ்நாட்டில் நமக்கு சீட்டு இல்லைன்னா கூட கேரளாவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, இப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு நீங்கள் போயிடலாமே. ஆனால் அதையும் செய்கிறதில்ல. அப்போ எந்த எந்த மாதிரி நீங்கள் ஒரு அரசியல் புரிதல் இருக்கிறீங்க? எங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியுது. உங்களுடைய அமைப்பு பாப்புலர் ஃப்ரண்ட் தடை செய்யப்பட்டது, அது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி, பல தலைவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். அந்த நெருக்கடியிலேருந்து ரிலீஃப் ஆகணும்னு சொல்லி நீங்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறீங்க, அதை நம்ம மாற்று கருத்தே சொல்லலை. ஆனால் அந்த கூட்டணி உங்கள் ஒன் ஒரு சில தலைவர்களை கைது செய்து விட்டார்கள், கட்சியை நெருக்கடி அமைப்பை நெருக்கடிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உருவாக்கக்கூடிய கூட்டணி ஒட்டுமொத்த சமூகத்தையும் அதே மாதிரி ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகிவிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, எதிரி நண்பராக இருக்கக்கூடியவனா எதிரியாகக்கூடிய ஒரு அரசியலாக நீங்கள் செய்கிறீங்க. நீங்கள் muslim சமூகத்தினுடைய ஓட்டுக்கள் வந்து அதிமுகவுக்கு போகுதுன்னு சொன்னால் திமுக ஒரு சில வாக்குறுதிகளை நமக்கு தாராங்க, ஒரு சில செயல்களை வந்து நமக்கு செஞ்சு தராங்க. இப்போ இந்த நேரத்தில் muslim சமூகம் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு ஏற்கனவே அவங்க ஒரு ஹை ப்ரெஷரில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ப்ரெஷர். அதுக்கு இடையில வந்து நாமளும் வந்து ஒரு ப்ரெஷரை கொடுக்கும்போது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க? ஒரு நண்டிக்கட்ட சமூகமாக நினைக்க மாட்டாங்களா? அப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலை எதிரிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய, பாஜகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளை ஒருங்கிணைத்து நம்முடைய சுய நலங்களையும் விருப்பு வெறுப்புகளையும் கலைந்து ஒன்றாக நின்று இது பண்ணணும். அதனால தான் பல இடங்களில் வந்து நேர் எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் ஒன்றா சேருது. இப்படி நாட்டை பாதுகாப்பதற்கு யார் யாரோ ஒன்று சேரும்போது muslim சமூகம் இந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் பாதிப்படையக்கூடிய சமூகம் muslim சமூகம் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லி பிஜேபி வந்து ஒரு முயற்சியை edappadi பழனிசாமி மூலமாக செய்து அதற்கு வந்து sdpi முறையாகுவது மிகப்பெரிய வரலாற்று பிழையாக இருக்க போகிறது என்பது வந்து தெளிவாக தெரிகிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் குறைந்தபட்சம் ஒரு சில கோரிக்கைகளையாவது நிறைவேற்றுது. கடந்த பத்து வருடம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வரையிலும் ஆட்சியில் இருந்த அதிமுகவுடைய அரசாங்கம் muslim சமூகத்தினுடைய எந்த கோரிக்கையும் தனிப்பட்ட கோரிக்கைகள் எதையுமே நிறைவேற்றலை. குறிப்பாக muslim முஸ்லீம்களுடைய விடுதலை, muslim சிறைவாசிகளுடைய விடுதலை, இடஒதுக்கீடு இப்படின்னு எதையுமே அவர்கள் நிறைவேற்றலை. அதில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பாராளும அந்த அந்த காலகட்டங்களில் வந்து அதிமுக வந்து நேரடியாக பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் போயிட்டு அவர்களுடைய ஒரு குரலாகவே வந்து சட்டமன்றத்திலையும் ஒலிக்கக்கூடியதை நாம் பார்த்தோம். அப்படி இருந்த அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளராக, அப்படிப்பட்ட ஒரு முதல்வராக நம்ம பார்த்தோம். நாம ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு திமுகவுடைய அரசாங்கம் நம்ம எல்லாருடைய ஒத்துழைப்பில் தான் வந்துச்சு. திமுகவுடைய ஆட்சி அமைந்ததுக்கு பிறகு ஓரளவுக்கு நல்ல இதை கொடுக்குறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு அந்த அந்த காலகட்டத்தில் அதிமுகவை பாஜக கபலீகரம் செஞ்சுது. நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். என்ன காரணம்னா, அதிமுகவுடைய அமைச்சர்களுக்கு பிரச்சனை வரும், அவர்களுடைய கட்சிக்கு பிரச்சனை வரும், அவர்களுக்கு ஒரு நெருக்கடி விடும், ஆட்சி கவுந்துரும். இப்படிப்பட்ட ஒரு சில சூழல்கள் காரணமாக பிஜேபியினுடைய நெருக்கடிக்கு அவர்கள் உள்ளாகி அவர்களுடைய அடிமைகளாக போனார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டங்களில் திமுகவுடைய அரசாங்கத்துக்கு பாஜக அதே நெருக்கடியை கொடுக்குது. அமைச்சர்களை வந்து கைது செய்து அவருடைய வீட்டில் இடி ரைடு நடத்துது, அவருடைய சொத்துக்கள் முடக்கப்படுகிறது. மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி உதவிகளை தமிழகத்திற்கு கொடுக்கக்கூடிய கொடுக்க வேண்டிய நிதி உதவியை கொடுக்க மாட்டேங்குது. ஆளுநர்னு சொல்லி ஒருத்தரை வச்சு தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய சட்டங்களை எல்லாமே வந்து முடக்குது. ச தமிழக அரசு கொண்டு வரக்கூடிய தீர்மானங்களை வந்து நிறைவேற்ற விடாமல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த அளவிற்கு ஒரு அடக்குமுறையும் இந்த அளவிற்கு ஆளக்கூடிய திமுக அரசாங்கம் செயல்பட விடாத ஒரு சூழலில் பாஜக வந்து நெருக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட மத்தியில் அவர்களுக்கு அடிபணியாமல் மத்தியில் பாஜகவை வந்து அடுத்த ஆட்சியில் வர விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒட்டை நோக்கமாக நின்று பயணித்து கொண்டு இருக்கிறது திமுகவுடைய அரசாங்கம். அப்போ இந்த நேரத்தில் நாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒத்தை சீட்டுக்காக, ஒற்றை சீட்டோ ரெண்டு சீட்டோ பத்து சீட்டோ உங்களுடைய பலம் எப்படியோ அதன்படி அந்த ஒரு தேர்தல் சீட்டுக்காக நீங்கள் வந்து இன்றைக்கி குறைந்தபட்சம் ஒரு திமுக அதி பிஜேபி கூட, அது அதிமுக கூட நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்க. அதிமுக இதுவரையிலையும் வந்து பிஜேபிக்கு எதிராக பேசலை. நாளைக்கு தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் கூட பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொரு அபத்தமான செய்தி என்னன்னு சொன்னால், உங்களுடைய தொண்டர்கள், குறிப்பாக வந்து உங்களுடைய நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு ரூமரை கிளப்பி விட்டுருக்கிறாங்க. இவர்கள் அரசியல் தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியலை. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அதே மாதிரி டெல்லி, இந்த மாதிரியான மாநிலங்களில் வரக்கூடிய எம்பிக்கள் மூலமாக தான் வந்து மத்திய அரசை தேர்ந்தெடுக்க முடியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் வந்து எந்த வகையிலும், அது அதிமுக ஜெயித்தாலும் சரி திமுக ஜெயித்தாலும் சரி, மத்திய அரசில் வந்து என்ன பண்ண முடியாது, மத்திய அரசை தீர்மானிக்கக்கூடிய சூழல் இல்லை. பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அதிமுக தான் ஜெயிச்சது, ஆனால் அவங்க வந்து தீர்மானிக்கலை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து திமுக தான் அதிகமான சீட்டு ஜெயித்தாங்க, ஆனால் அவர்களாலையும் தீர்மானிக்க முடியலை அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதனால நம்ம அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் ஒன்று தான், திமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் ஒன்று தான், நமக்கு பிரதிநிதித்துவம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒரு சில சகோதரர்கள் வாட்ஸ்அப் குரூப்லலாம் பேசுகிறத நம்ம பார்க்குறோம். எவ்வளோ பெரிய அ அபட்டமான ஒரு அரசியல். கொஞ்சம் கூட தம் அரசியல் வரலாறு தெரிய மாட்டேங்குது, அரசியல் நிலைப்பாடை தெரிய மாட்டேங்குது. க கடந்த ஐ எழுபத்தைந்து வருடமாக மத்தியில் நடைபெறக்கூடிய அந்த கடைசி பத்து வருஷத்தை தாண்டி அதுக்கு முன்னாடி வரையிலும் மன்மோகன் சிங்குடைய ஆட்சி வரையிலும் மத்தியில் வரக்கூடிய அத்தனை ஆட்சியிலும் தமிழகத்தினுடைய பங்கு இருக்குது. தமிழகம் தான் கிங் மேக்கராக இருந்துச்சு. தமிழகம் தான். காமராஜர் இருந்தார் கிங் மேக்கராக, கருணாநிதி இருந்தார் கிங் மேக்கராக. உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த காலகட்டங்களில் காங்கிரசினுடைய ஒரு காங்கிரஸுக்கு எதிராக இந்தியா முழுவதும் மற்ற கட்சிகள் ஒருங்கிணைத்து விபி சிங்குடைய ஆட்சியை கொண்டு வந்தாங்க. அதில் தமிழகத்தினுடைய பங்கு, கலைஞருடைய பங்கு மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. அதற்கு பிறகு வாஜ்பாயினுடைய ஆட்சி வர்றதுக்கும் தமிழகத்தினுடைய பங்கு, அன்றைக்கு கலைஞருடைய பங்கு அதிகமாக இருந்துச்சு. அதற்கு பிறகு மன்மோகன் சிங்கினுடைய ஆட்சி, அவருடைய ஆட்சி உருவாகும் போதும் அங்கே வந்து தமிழகத்தினுடைய பங்கு இருந்துச்சு. தமிழகத்தில் அதிகமான அமைச்சர்கள் உருவானாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல், அந்த தேர்தல் கா அந்த தேர்தலில் தான் தமிழகத்தினுடைய பங்கு இல்லாமல் போச்சு. அதற்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அறுதி பெரும்பான்மையாக பாஜக வென்றதுனால மீண்டும் வந்து அவர்களுக்கு வந்து மற்ற மாநிலங்கள், தமிழகத்தின் போன்ற மாநிலங்களுடைய சப்போர்ட் தேவையில்லாமல் இருந்துச்சு. ஆனால் அங்கேயும் ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுவிடணும். மாநிலங்களவையில் ஒரு சில சட்டங்கள் நிறைவேறுவதற்கு தமிழகத்தினுடைய எம்பிக்கள் சப்போர்ட் பண்ணாங்க. அது யாருன்னா, நீங்கள் இன்றைக்கி மதசார்பு இன்மைன்னு சொல்லி தூக்கி பிடிக்கிறீங்க இல்லையா, அந்த அயோக்கியர்கள், அந்த கட்சியினுடைய எம்பிக்கள் அவர்கள் போட்ட ஓட்டுனால தான் மாநிலங்களவையில் கூட ஒரு சில அயோக்கியத்தனமான சட்டங்கள் நிறைவேறுவதற்கு காரணமாக இருந்துச்சு. ஆர்எஸ்எஸ் தன்னுடைய நூறாண்டு கனவை நிறைவேற்ற போது அடுத்த ஆட்சின்னு ஒன்று அமைஞ்சுன்னா மீண்டும் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு வாழ்வா சால்வா போராட்டத்தில் வந்து இன்றைக்கி நம்ம எல்லாருமே இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒட்ட சீட்டு ரெண்டு சீட்டுக்காக நம்ம வந்து சமுதாயத்தை வந்து அடகு வைக்கவே கூடாது.
எதிரியை அடிப்பதற்கு இன்னும் யார் தயாராக இருக்கிறாரோ, யார் பலமாக இருக்கிறாரோ அவர்களை பலம் பலம் இன்னும் அதிகமாக பலம் ஊட்டி அவர்கள் மூலமாக எதிரியை அடித்து வீழ்த்துவது தான் சாமர்த்தியம், புத்திசாலித்தனம். அதை இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு நாம் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மற்ற சமூகங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய muslim சமூகம் அரசியலை தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். அதனால தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கரெக்டாக முடிவெடுத்தாங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் தெளிவான முடிவுகளை எடுப்பார்கள். அது அதிமுகவோ திமுகவோ அது ரெண்டாவது விஷயம். வாக்குகளை சிதற விடாமல் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டத்தை ஒரு கூட்டணியை வெற்றி பெற செய்யணும். அதன் மூலமாக இந்த சங் பரிவார கூட்டத்தை நம்ம தோல்வியடைய செய்யணும். இந்த சங் பரிவார கூட்டம் மீண்டும் வெற்றி பெற்றால் இந்த தேசத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய நிலையும் மிக மோசமாக இருக்கும். அதற்கு மீண்டும் நாம் அனுமதிக்கவே கூடாது. நம்முடைய சின்ன சின்ன சுயநலங்களை வந்து விட்டுவிட்டு நாட்டிற்காக, சமுதாயத்திற்காக, நாட்டினுடைய இறையாண்மை பாதுகாப்பதற்காக அத்தனை பேரும் ஒன்றாக இருப்போம். வெறுப்பு நெருப்பை அணைப்போம், அனைவரையும் ஒருங்கிணைப்போம். நன்றி.